நாட்டுப்புற அழகியல் பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். நாட்டுப்புற அழகியல்ங்கிறது அந்த மக்களுடைய, கிராமப்புற மக்களின் கலை உணர்வு, கலைத்திறன் ஆகியவற்றை நாம் அறிந்து கொள்ளலாம். இந்த அழகியல் எங்கிருந்து நம்மளுக்கு வெளிப்படுகிறதுனா இனக்குழு சமூக மக்களிடமிருந்து தோன்றுகிறது. அது மட்டுமின்றி அவங்க புழங்கக்கூடிய பொருள்கள், அணிகலன்கள், இசைக்கருவிகள் ஆகியவற்றிலிருந்து வெளிப்படுதல். சமூக மாற்ற அந்த பொருள்களினுடைய மதிப்பு சமூக மாற்றங்களினால் ஒரு பொருளினுடைய மதிப்பானது கூடுகிறது. சமூக மாற்றங்களினால் ஒரு பொருளின் மதிப்பு கூடுகிறது. பண்பாட்டு தளத்திலிருந்து இது உருவாகின்றன. சமூகம் மற்றும் பண்பாட்டுடன் தொடர்புடையது நாட்டுப்புற அழகியல்னு பார்க்கலாம். நாட்டுப்புற அழகியல் உணர்வுகள் வெளிப்படும் இடத்தின் வகைகள். அந்த வகைகளை வந்து பல வகையாக பல பேர் பிரிச்சிருக்காங்க. அதில் முதல்ல நம்ம பார்த்தோம்னா காவடி அலங்காரம். காவடி அலங்காரங்கிறது பழனி பழனிக்கு செல்லக்கூடிய பக்தர்கள் காவடி எடுத்து செல்வது வழக்கம். அந்த காவடியில் பல வகை காவடிகள் இருக்கின்றன. அதில் பார்த்தோம்னா காவடியின் இரு மருகிலும் மயில் தொகை வைத்து கட்டி எடுத்து செல்வது வந்து ஆறு ஆறுமுக காவடின்னு சொல்கிறோம். பா பாலக்காட்டு பகுதியிலிருந்து வரக்கூடிய மக்கள் தக்கையால் செய்தி செய்த காவடியை வந்து எடுத்துகிட்டு வராங்க. பாலக்காட்டு பகுதியிலிருந்து வரக்கூடிய மக்கள் தக்கையால் செய்த காவடியை எடுத்துகிட்டு வராங்க. காவடி எடுத்தல் வந்து கூட்டு வழிபாட்டோடைய சடங்காக கூறப்படுகிறது. தேர் அலங்க அதுக்கப்புறம் பார்த்தோம்னா எங்கெங்கெல்லாம் அந்த கலை உணர்வு பிரதிபலிக்கின்றதுன்னா தேர் அலங்காரம். கிரா திருவிழாக்களில் தேர் அலங்காரம் பண்ணும்போது மக்களுடைய கலைத்திறன் வெளிப்படுவதை நம்ம காணலாம். நாட்டுப்புற மக்களுடைய சிறு தெய்வ வழிபாடாக இருந்தாலும் பெருந்தெய்வ வழிபாட்டின் போதும் வரக்கூடிய தேர்களை அவ்வளோ அழகாக வந்து அலங்கரிச்சிட்டு வராங்க. அது பார்த்தோம்னா தேரினோட நடுப்பகுதியிலிருந்து உச்சி வரை வண்ண துணிகளால் அலங்கரிக்கின்றார்கள். உற்சவமூர்த்தியை வந்து பலவித மலர்கள் தொடுத்த மாலைகளால் அலங்காரம் செய்கிறாங்க. நான் அதே போல் அந்த தேரினுடைய நுழைவாயில வாழை மரங்களாலும் மாவிலை தோரணங்களும் கட்டி அழகுபடுத்துகிறாங்க. தேரின் எழில் தோற்றம் நாட்டுப்புற அழகியலினுடைய சிறந்த வெளிப்பாடுன்னு நம்ம சொல்லலாம். பந்தல் அலங்காரம் இன்னைக்கு வந்து பல பந்தல் அலங்காரத்தில் பல மாற்றங்கள் வந்து செஞ்சுட்டே வராங்க. கோயில் திருவிழாக்கள்னாலும் சரி, திருமண விழாக்களின் போதும் பந்தல் அலங்காரம் வந்து இன்னைக்கு அழகாக செய்யப்படுகிறது. அது மூலம் மக்களுடைய கலை உணர்வு, கலைத்திறன் வந்து வெளிப்படுகின்றன. பச்சை தென்னை மரத்தை மட்டை, குலை வாழை மரம், தென்னம்பாழை, கூந்தல் பனை கூந்தல் பனை, வெடித்த பாலை ஆகியவற்றை கொண்டு அழகு செய்கிறாங்க. இது வந்து பந்தல் அலங்காரம் ஒரு வளமை வழிபாட்டை வந்து குறிக்கின்றது அப்படின்னு சொல்லலாம். கைவினை கலைஞர் கலைஞர்கள் கைவினை கலைஞர்கள் மரபு முறையாக கைவினை கலைஞர்கள் மரபு முறையை பின்பற்றுதல் வந்து இந்த பந்தல் அலங்காரம் செய்யக்கூடியவர்கள் தலைமுறை தலைமுறையாக அந்த தொழிலை செஞ்சுட்டு வந்துட்டுருக்காங்க. அதுக்கடுத்தது பார்த்தோம்னா மாலை கட்டுதல். இன்றைக்கி வந்து மாலை கட்டி கொடுக்கறதுன்னு ஒரு ஒரு சிறு தொழிலாக இன்றைக்கி பெண்கள் செஞ்சுட்டு வராங்க. அதே போல் வண்ண மலர்களால் வைத்து செய்வது, பெண்கள் பெருமளவில் வந்து மாலை கட்டும் தொழிலை வந்து செய்து வருகிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அழகு கதிர், முளைப்பாரி ஊர்வலம், கோலமிடுதல். அழகு கதிர்னு சொல்கிறது வந்து பார்த்தோம்னா நல்லா விளைச்சலான பிறகு அந்த விளைஞ்ச கதிர்களெல்லாம் ஒன்று திரட்டி அதை வந்து நெற்கதிர்களாக சேர்த்து கட்டி, இல்லாட்டி சரமலையாட்ட கொத்தாக கட்டி மேலதோடத்துடன் கோ பழனி முருகன் கோயிலுக்கு வந்து அங்கே வந்து எல்லாரும் ஒன்று சேர்ந்து அந்த கதிர்களை ஒன்றா சேர்த்து கட்டுவது வந்து அழகு கதிராக கூறப்படுகிறது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா திருவிழா காலங்களில் பார்த்தோம்னா பெண்கள் முளைப்பாரி எடுத்துகிட்டு வர்றது, மாவிளக்கு எடுத்துகிட்டு வர்றது. அதை பார்த்தோம்னா முளைப்பாரி எடுத்துகிட்டு வரும்போது அதை அழகுபடுத்தி கொண்டுட்டு வருவாங்க. அதே போல் மாவிளக்கும் பார்த்தோம்னா பல வண்ண காகிதங்களால் செய்த அழகாக செய்த காகிதத்தால் அழகாக வடிவமைக்கப்பட்ட அழகு அந்த முளைப்பாரியில் பார்த்தோம்னா அந்த வண்ண வண்ண என்ன முளைப்பாரி வந்து வண்ண காகிதங்கள் அலங்காரம் செஞ்சுட்டு வருவாங்க. இதை அதே போல் மாவிளக்கும் வண்ண காகிதங்களால் அலங்காரம் செஞ்சுட்டு வர்றதுங்கிறது வழக்கம். அது பார்க்குறக்கு பார்த்தோம்னா அவ்வளோ அழகாக கை நல்ல திறமை அழகாக அவங்களோட அழகு நயத்தை வெளிப்படுத்துகிற மாதிரி இருக்கும் அந்த முளைப்பாரி ஊர்வலம் கொண்டுட்டு வரும்போதும் மாவிளக்கு ஊர்வலம் கொண்டுட்டு வரும்போதும். இதே அதுக்கடுத்து பார்த்தோம்னா கோலமிடுதல். வீட்டில் வந்து அதிகாலையில் பெண்கள் கோலமிடுவது வழக்கம். அது வந்து மங்களகரமான ஒரு காட்சியாக இருக்கும். வீட்டில் வீட்டுக்கு முன்னாடி வந்து கோலமிடுதல் வந்து ஒரு மங்களகரத்தை குறிக்கிறதுனால அந்த கோலமிடுவது உண்டு. அதே போல் விழா காலங்களில் பச்சரிசி மாவில் வந்து கோலமிடுதல்ங்கிறது ந வழக்கத்தில் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓலைக்கூடைகள் செய்தல், பாய் பின்னுதல். கூடை பின்னுதல் பழக்கம் வந்து பழங்காலத்திலிருந்து வரக்கூடிய ஒரு தொழில். அது இப்போ பார்த்தோம்னா எங்கெங்கெல்லாம் செல்வாக்கோடு இருக்குன்னா தமிழ்நாடு, பஞ்சாப், உத்தரப்பிரதேசம், வடபீகார் முதலிய இடங்களில் வந்து ஓலை கூ கூடைகள் செய்தல் வந்து செல்வாக்கு பெற்றிருக்கிறதுன்னு சொல்லலாம். இந்த சின்ன கூடையிலிருந்து பெரிய கூடை வரைக்கும் இன்றைக்கி செஞ்சிட்ருக்காங்க. அதே அழகிய ஓலைக்கூடை கள் வந்து பல விதமாக செய்யக்கூடிய இடம் தமிழ்நாட்டில் எங்கன்னா காரைக்குடி. காரைக்குடி ஒரு சிறந்த ஒரு ஊராக கூறப்படுகிறது. அந் சமையலில் மட்டும் கிடையாது, அந்த கலை நயத்துலேயும் க கலைநயத்துலேயும் சரி, கூடை பின்னுவதிலையும் சரி காரைக்குடி வந்து சிறந்த ஊராக கருதப்படுகிறது. அது பூக்கூடைகளை வந்து அ அழகிய வடிவில் செய்தல், பாய் பின்னுதல். அதுக்கப்புறம் பார்த்தோம் பார்த்தோம்னா பாய் பின்னுதல். உலக புகழ்பெற்ற பாய்கள் தயாரிக்கும் ஊர் எங்கன்னா பத்தமடை. இங்கே வந்து முஸ்லீம் இன பெ பெண்களும் ஆண்களும் இத்தொழிலை செஞ்சுட்டு வராங்க. பல தலைமுறைகளாக இந்த தொழிலை மரபு வழியாக செஞ்சுட்டு வராங்க. அதே போல் வருங்கால தலைமுறை தலை வருங்கால தலைமுறையினருக்கு இந்த தொழிலை வந்து கற்றுக் கொடுக்கிறார்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். நன்றி.